நெல் தோல் உரிக்கும் இயந்திரம் அதை பற்றி பேச சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. ஏன்னா இது வாங்கி நான் உபயோகப்படுத்திட்டு இருக்கேன். நான் ஒரு இயற்கை விவசாயி, ஒரு அலோபதி மருத்துவரும் கூட. ஆக்சுவலாக இந்த இயற்கை விவசாயம் வந்ததுக்கப்புறம் பாரம்பரிய ரகங்களை சாகுபடி பண்ணும்போது அதில் முதல் மெயின் கஷ்டம் என்னன்னா அதை மார்க்கெட்டிங் பண்ணுறது, அதை மதிப்பு கூட்டுறது. இதை அமைச்சர் அவர்கள் பேசும்போது கூட சொன்னாங்க, நம்ம ஏரியாவில் அதுக்குரிய ஒரு நல்ல மில்லு இல்லை வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த தேடுதல் எனக்கு அப்போவே ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுலேயே ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் பதினெட்டு பத்தொம்போதில் அது நடைமுறைப்படுத்தி ஒரு சின்ன இயந்திரமாக வாங்கி என்னோட பண்ணையிலேயே நெல்லை அவிக்கிறது, அப்புறம் அதை நெல்லை தோல் நீக்கிற இயந்திரம் வச்சு நெல்லை தோலை நீக்கிட்டு மார்க்கெட்டிங் பண்ணும்போது அந்த இயந்திரத்தினால வந்த லாபங்கள் என்ன அப்படின்னா, இப்போ நூறு கிலோ நெல் நம்ம அவிச்சோம்னா நமக்கு வந்து ஒரு எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சு கிலோ அரிசி கிடைக்கும். இது விவசாயிக்கு ஒரு பெரிய லாபம். முதல்ல நம்ம ஏன் இந்த நெல் உரிக்கும் இயந்திரம் வாங்கணும் வைக்கணும், இது வந்து ஒரு ஸ்மால் இன்ட்ரெஸ்ட், ஸ்மால் அதாவது ஒரு குறைந்த அளவு முதலீடு உள்ள ஒரு இயந்திரம் தான். நம்ம சிறு குறு விவசாயிகள் தாராளமாக இதை பண்ணலாம். இந்த கருத்தை பதிவு பண்றதுக்கு தான் முக்கியமாக நான் வந்திருக்கேன். நான் கொஞ்ச நேரத்திலே சொல்லி முடிச்சிடறேன். அடுத்து வந்து நம்ம பெரிய மில்களில் கொடுக்கும்போது நாற்பது மூட்டை ஐம்பது மூட்டையாக கொடுக்க சொல்லுவாங்க. அரிசியாகவே நம்ம எடுத்துட்டு வந்து வச்சிருப்போம். ரெண்டு மூணு மாசத்துக்கு மேலே அதை வச்சிருக்க முடியாது. என்ன ஆகும் உங்களுக்கு எல்லாம் தெரியும், வண்டு வந்துடும். நெல்லா கூட வச்சிருந்திருக்கலாம், ஆனா அரிசியா வச்சிருக்க முடியாது. அப்ப சீக்கிரமா விற்கணுங்கிற ஒரு இடர்பாடு நமக்கு வரும். இப்ப இந்த இயந்திரம் நம்ம வச்சுக்கிட்டோம்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்லயோ இல்ல போன் மூலமா ஆர்டர் எடுத்துட்டு அப்பப்போ தேவையான அளவு நெல்லை அவித்து அரிசியாக உரித்து விற்பனை செய்து கொள்ளலாம். இது நமக்கு ஒரு லாபம். இதனால அரிசியில வந்து நமக்கு வண்டு வந்துச்சு அந்த மாதிரி பிரச்சனை இருக்காது. ரெண்டாவது, இந்த நெல்லை கொண்டு போயிட்டு கொண்டு வந்து அந்த போக்குவரத்து செலவுகள் மிச்சம் நம்ம இந்த இயந்திரம் வச்சுக்கிறதுனால. ரெண்டாவது, நம்ம சாகுபடி பண்ற நெல்லை நம்மளே அரிசியாக்கி, ஏன்னா சில இடங்களில் சில விவசாயிகள் வந்து நான் கொடுத்தேன் என்னோட அரிசி மாதிரியே இல்லை, நெல் மில்லில் கொடுத்தேன் என்னோட அரிசி மாதிரியே இல்லை அப்படிங்கிற ஒரு குறைபாடு சொல்றாங்க. இப்போ அந்த குறைபாடு இருக்காது. நம்மளே ப்ராசஸ் பண்ணும்போது, அதாவது நெல்லை அரைக்கும் போது நமக்கு நம்பிக்கை இருக்கும், நம்ம நெல் நமக்கு இப்போ அரிசியா வந்துருச்சு. அப்போ மார்க்கெட்டிங் பண்ணும்போது, விற்பனைக்கு வரும்போது நம்ம கிட்ட வாங்குற கஸ்டமர்கிட்ட தெளிவா நம்ம சொல்லலாம், உறுதியா சொல்லலாம். இது என்னோட நோக்கமாகவும் இருந்தது. நான் இயற்கை விவசாயம் பண்றேன், ஆனா அடுத்த கட்டம் அதை அரிசியாக்கி விற்கும் போது என் கண்ணு முன்னாலேயே என்னோட நெல் வந்து அரிசி ஆகுது. அப்போ அந்த கடைசி கஸ்டமர் வரைக்கும், கடைசியா என்னட்ட வாங்கக்கூடிய, அதாவது நான் யார்கிட்ட கொண்டு போய் விற்கணும்னு நினைக்கிறேனோ அவங்கள்ட்ட வரைக்கும் என்னோட அரிசி தான் போகுது, அது இயற்கையாகவே போகிறதுங்கிற ஒரு திருப்தி எனக்கு கிடைக்கும் இந்த நெல் உரிக்கும் இயந்திரம் வாங்கும்போது. இது எனக்கு வந்து மெயினா என்னோட நோக்கமாகவும் இருந்தது. ஏன்னா எல்லா இடத்துலையும் எல்லாருமே சரியா இருப்பாங்க, நான் அடுத்தவங்களை குறை சொல்ல விரும்பல.
நம்ம எப்படி இயற்கை விவசாயம்னு இவ்வளவு பேர் உட்கார்ந்து நம்ம ஆர்வமா பார்வம் பாரம்பரிய ரகங்களை பண்றோமோ, வயல்ல இடுபொருள்ல இருந்து நம்ம ஜாக்கிரதையா இருக்கோம். அப்போ அந்த நெல் அரிசியாக மக்களிடம் சென்று சேரும் வரை அந்த பொறுப்பு நம்மகிட்ட வரும்போது, நம்மளே அதை செய்யும் போது ஒண்ணு நமக்கு ஒரு லாபமும் கிடைக்கும், நமக்கு ஒரு ஆத்ம திருப்தி, முழுமையாக இயற்கையாக அது மக்களுக்கு போய் சேர்ந்ததுங்கிற ஒரு நம்பிக்கையும் நமக்கு கிடைக்கும். இதுதான் நம்ம வந்து இதுல எதிர்பார்க்க வேண்டியது. ஏன்னா இது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமும் கிடையாது. இந்த இயந்திரம் வந்து ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லி, நம்ம உபயோகத்துக்கு எளிமையான ஒரு இயந்திரம் தான். ஒரு நாலு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் இல்லை பத்து ஏக்கர் பண்றவங்க தாராளமா இந்த மதிப்பு கூட்டல் தொழிலுக்கு வரலாம். இது எப்படி நம்ம முன்னோர்கள்லாம் இப்ப வந்து பாரம்பரிய நெல்களை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை இப்ப அடுத்து நம்ம மார்க்கெட்டிங்க்கு போறப்போ அடுத்த தலைமுறையினர் மிக எளிதாக நம்ம வீட்டிலேயே ஒரு குடிசை தொழில் மாதிரி இதை செய்யலாம். ரொம்ப அதிகமான முதலீடு தேவையில்லை. இப்ப அந்த கம்பெனிக்காரங்களே சோலார்லையும் பண்ணி தர்றாங்க. அதனால மின்சார த்ரீ பேஸ் கரண்ட் வேணுங்கிற தேவையும் இல்லை. மின்சாரத்திலேயே, அதாவது சோலார் பவர்லேயே நம்ம செய்யலாம். இந்த மாதிரி நிறைய வசதிகள் இந்த இயந்திரத்துல இருக்கு. ஸோ இளைய தலைமுறையினர் இயற்கை விவசாயத்துக்கு வரும்போது நெல்லு மட்டும் சாகுபடி பண்ணி அதை மட்டும் விற்கணுங்கிற எண்ணம் இல்லாம அதை மதிப்பு கூட்டி அரிசியாக்கி நாமும் உண்டு. இந்த இயற்கை விவசாயத்துல அதுதான் முக்கியம், விவசாயத்துல அதுதான் முக்கியம். ஒவ்வொரு விவசாயியும் அவங்க சாகுபடி பண்றத அவங்களே சாப்பிடணும். அந்த எண்ணம் இருந்துச்சுன்னா நம்ம வந்து மற்ற சொல்லக்கூடிய மற்ற விஷயங்களுக்கு போக மாட்டோம். களைக்கொல்லி, பூச்சிக்கொல்லி இதுக்கெல்லாம் நம்ம போக மாட்டோம். அப்ப நாமளும் உண்டு, நம்மை சார்ந்த நண்பர்களுக்கு நம் உறவினர்களுக்கு கொடுத்து நல்ல உணவை நாலு பேர் கொடுத்தோங்கிற ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும். இயற்கை விவசாயம் பண்றோம், பாரம்பரியம் பண்றோம், அதுக்கு நிறைய பேர் நம்ம முன்னோர்கள் எடுத்து கொடுத்துட்டாங்க, பாரம்பரியங்கள்லாம் எடுத்து கொடுத்துருக்காங்க. என்னோட விஷயம் நான் சொல்ல வந்ததே, நம்ம மார்க்கெட்டிங் போறோம், அதை வந்து நம்மளே செய்ய போறோம். ஒவ்வொருத்தரும் சின்ன ஒரு இடமே பத்துக்கு பத்து இடம் இருந்தா கூட போதும், இந்த இயந்திரம் வச்சுக்கலாம். தனியா மின்சார பெர்மிஷன் வாங்க தேவையில்லை, சோலார் பேனல்லே வச்சு கொடுக்குறாங்க. நம்ம அதை அரிசியாக்கி மக்கள்கிட்ட கொடுக்கலாம். இதுல வந்து நமக்கு அந்த கடைசி பாயிண்ட் வரைக்கும் நம்ம ஆர்கானிக்கு ஆர்கானிக்கா நம்ம இயற்கையா பண்ணணும், அது நம்ம நுகர்வோருக்கு கடைசி வரைக்கும் போய் சேர்ந்துருச்சுங்கிற ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும். இது சிறு குறு விவசாயிகள் இல்ல பெரிய விவசாயி வசதி இருக்கிறவங்க கட்டாயமா செய்யலாங்கிறது என்னோட ஒரு கருத்து, என்னோட அனுபவம் கூட. நான் ஒரு இப்போ ஒரு ஏழு வருஷமா இதை பண்ணிட்டு இருக்கேன். அதனால என்னால ஒரு நல்ல பொருளை நிறைய பேருக்கு என்னால கொடுக்க முடியுது. முதல்ல என்னோட நெல்லை மட்டும் படு கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ எனக்கு வந்து நிறைய ஆர்டர் வர்றதுனால நம்ம சக இயற்கை விவசாயிகள்கிட்டையும் இருந்து நெல்லை வாங்கி அரிசி ஆக்கி நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ போன மாதம் கடைசியா இன்னும் நல்லா செய்யணும், இப்போ மல்டி பிராண்டட் கம்பெனிஸ்லாம் மல்டிநேஷனல் கம்பெனிஸ்லாம் பண்ற மாதிரி அவங்க பாக்கெட் மேலேயே போடுறாங்க.
கல் குருணை கற்காய் நீக்கப்பட்டது அப்படின்ட்டு. அந்த ஒரு கற்காவை நீக்கிறதுக்கும் இப்போ புதுசாக கலர் ஷார்ட்டர்னு ஒரு இயந்திரம் குறைந்த விலையில ஒன்று வா வாங்கி நாங்கள் எங்கள் கம்பெனி எங்கள் பண்ணையில் வச்சிருக்கோம். முடிந்த விவசாயிகள் வந்து பாருங்க, அதுவும் நல்லா இருக்கு. ஏன்னா கலப்பு இல்லாமல் மக்கள் கேட்குறாங்க. கலப்பு இல்லாமல் கற்கா இல்லாமல் வெள்ளை அரிசியை எடுத்துருமா தூயமல்லி பொன்னி ஆத்திருக்கு செடியெல்லாம் போனோம்னா கற்கா இல்லாமல் வேணும்னு கேட்குறாங்க. இப்போ அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு தான் அந்த கலர் ஷார்ட்டர்னு ஒன்று குறைந்த விலையில ஒன்று வச்சிருக்கோம். அதே மாதிரி இப்போ கருப்பு கோணின்னு வந்துச்சா அதில் வெள்ளை அரிசி இருக்கக்கூடாதுங்கிறாங்க. பூங்கார்னு எடுத்துட்டோம்னா அதுல வெள்ளை கலப்பு கலப்பு இல்லாம நம்ம கொடுக்கலாம். அதுக்கு ஒரு கலர் ஷார்ட்டருங்கிற ஒரு இயந்திரமும் வந்திருக்கு. இந்த மாதிரி சிறு சிறு இயந்திரங்களை வைத்து நமது பாரம்பரிய விவசாயங்கள் விவசாய சங்கங்கள் கூட இப்ப நான் வாங்கினதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலே ஒரு நூறு இயந்திரம் வாங்கி விவசாய உற்பத்தி சங்கங்கள் உபயோகப்படுத்திட்டு இருக்காங்க. சில சிறு குறு விவசாயிகளும் வாங்கியிருக்காங்க. இந்த தகவல் எல்லாருக்கும் சென்றடையணுங்கிறதுக்காக இதை பத்தி கருத்து கூற சொல்லி நெல் ஜெயராமன் குழுவினர் என்னை கூப்பிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கும் நன்றியை சொல்லிட்டு இதை எல்லாரும் உபயோகப்படுத்தலாம். எளிமையான ஒரு இயந்திரம் தான், எல்லாருக்கும் உபயோகமான ஒரு இயந்திரம். மதிப்பு மதிப்பு கூட்டி விற்கிறதுக்கு விவசாயிகளுக்கு ஒரு லாபகரமான ஒரு வழி என்பதை தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
நம்முடைய.